வணக்கம் தோழர்களே. RSS BJP சங்கப்பரி ஒரு கும்பலை கதற வைக்கிற நியூஸ் கிடைச்சிருக்கு. எதையாவது செஞ்சு எந்த குறுக்கு வழியிலையாவது 2024 எலெக்ஷன்ல மீண்டும் மோடி ஜெயிக்கணும்னு படாத பாடுபடுறாங்க. இருக்கிற எல்லா உள்ளடி வேலையிலும் பாக்குறாங்க. ஆனா எல்லாத்துலயும் அம்பலப்படுறாங்க. அசிங்கப்பட்டு வெளியே தெரிஞ்சு நொந்து நூடுல்ஸ் ஆகி போய் இருக்கிறாங்க. கடைசி அடி வாங்கின இடம் எதுன்னா, ஆக்சிஸ் my India அப்படின்ற ஒரு நிறுவனம், புள்ளி விவரங்கள் எடுத்து கொடுக்கிற நிறுவனம், 13 மாநிலங்களில் ஏற்கனவே கைப்பற்றிய இடங்களை இழக்கும் பிஜேபி, அது தன்னுடைய சீட்டை இன்னும் குறையும், அதனால ஆடாதீங்க, 400 என்ன 300 கூட தேராதீங்க அவனுக்கு அப்படின்னு அடிச்சிருக்கு. இது குட் நியூஸ் இல்லையா? அதோட தமிழ்நாட்டுல எப்ப பார்த்தாலும் உளறிக்கிட்டு கதறிக்கிட்டு பதறிக்கிட்டு ஒரு பீஸ் அலையுதுன்னா அது நம்ம அண்ணாமலை தான். அவரும் தான் உறுதிமொழி எடுத்திருக்காராம். இங்க பாருங்க, இனிமேல திமுக அதிமுகக்கு யாரெல்லாம் பணம் கொடுத்தாங்கன்ற லிஸ்ட்டை நான் தயார் பண்ணிட்டேன், முடிச்சு விட்டுருவேன் தேர்தல் முடிஞ்சோடனே அப்படின்னு உருட்டுறதுக்கு பதிலடி பலமா விழுந்திருக்கு ஆளுகிற திமுக கட்சியிடம் இருந்து. சும்மா சங்குல ஏறி சம்பவம் பண்ணியிருக்கிறாங்க. அதை பேசாம இருக்க முடியுமா? அதோட காசு கொடுத்தா, காசு கொடுத்ததை நிரூபிச்சா நான் அரசியலை விட்டே போகிறேன் அப்படின்னு ஆட்டுக்குட்டி உளர்ச்சு இல்லையா? கண்டா மாளிகை சிக்கி இருக்குங்க. எத்தனை வீடியோ வேணும் உங்களுக்கு? காசு கொடுத்து மாட்டி கீழே போட்டுட்டு ஓடுறதுக்கு எத்தனை வீடியோ வேணும்? சமூக வலைத்தளம் முழுக்க அப்படிதான் காசை கொடுத்து சிக்கின காவிகளை பத்தி தான், அது குறிப்பா கோவையில. அப்புறம் என்ன, அண்ணாமலை நாளைக்கு ரிசைன் பண்ணிடுவாருன்னு நினைக்கிறேன். மானஸ்தனா இருந்தா ரிசைன் பண்ணிடுவாங்க. இந்த கும்பல்கிட்ட அதை எதிர்பார்க்க முடியாதோ? அதுனா என்னன்னே ஸ்பெல்லிங் தெரியாது. அப்புறம் சூடு சொர்ண வெக்கம் மானம் இத்தியாதி இத்தியாதி இதெல்லாம் என்னன்னே தெரியாது. இதுங்க கிட்ட அதை எதிர்பார்க்க முடியாது. ஆனா கையும் களவுமா சிக்கி அசிங்கப்பட்டிருக்கு இந்த காவி கும்பல். இதை பேசாம இருக்க முடியுமா? நீங்க அண்ணாமலையை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, உருட்டுறதுல கொஞ்சம் ஸ்பெஷலா உருட்டுவாப்புல, அப்படியே உண்மை மாதிரியே உருட்டுவாப்புல. அதுல கூட இருக்கிற இந்த தள்ளு சில்லு எல்லாமே நம்புற அளவுக்கு உருட்டுவாப்புல. நம்ம சீமான் அண்ணனுக்கு பின்னாடி பெரிய அளவுல உருட்டுறது அண்ணாமலை தான். அப்படி உருட்டுனது என்ன தெரியுமா? பணமே இல்லாத எலெக்ஷனை நீங்க பாப்பீங்க, கோயம்புத்தூர்ல மக்கள் வேப்பலையோடு இருக்காங்க, பணம் கொடுக்குறேன்னு வந்தா அடிச்சு அந்த பேயை ஓட்டுவாங்க, இப்படிலாம் உருட்டிட்டு தெரிஞ்சிச்சு. அப்புறம் கடைசியில பார்த்தா 5க்கும் 10க்கும் போய் கை நீட்டி அசிங்கப்பட்டு மாட்டுச்சு. நம்ம ஆட்டுக்குட்டியே ஆல்ரெடி இந்த ஆராத்தி எடுத்தவங்க கையில எல்லாம் போய் காசு கொடுத்தது சிக்கி சீரழிஞ்சிச்சு.
அது முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா போராடெல்லாம் புடனில தட்டிடுச்சு. முந்தா நாள் காசு கொடுக்க போய் நம்ம அக்கா கோயம்புத்தூர்காரவங்க குறவழியை அமுச்சு கிளம்பு அப்படின்னு அடிச்சு விட்டு அந்த நோட்டீஸையும் மூஞ்சியில தூக்கி எரிஞ்சது கதையை நம்ம பார்த்தோம். நேத்து ஒருத்தன் சிக்கியிருக்கான். அது என்னமோ தெரியலங்க, கையில கேமராவோடய நம்ம கூட்டம் அலையும் போல இருக்கு. ரொம்ப கடுசாதான் இருக்கு இந்த முறை இந்தியா கூட்டணி அலையிறத பாக்குறது. பயங்கரமான வேலைங்க, நெட்டு ஒர்க்குங்க, அப்படி வேலை. நேத்து ஒருத்தர் ராத்திரியில போய் நைஸா போய், அக்கா நான் வந்து பிஜேபியிலேருந்து வந்திருக்கேன்க்கா, எங்களுக்கு ஓட்டு போடுங்கக்கா, இந்தாங்கக்கா ஒரு ஓட்டு காசுன்னு 500 ரூபா நோட்டை ஃபுல்லாக கட்டா கையில வச்சுட்டு பேக்க பின்னாடி இருந்து ஒரு கேமரா அப்படியே ஜூம் பண்ணி போகுது. பார்த்தோன்னே யார் நீங்க, என்ன பண்றீங்கன்னு கேட்ட உடனே அந்த இடத்துல ரூபாயை போட்டு தலை தெறிக்க ஓடிச்சு பாருங்க. பாருங்களேன்,
யாருண்ணா நீங்கள்? என்னண்ணா பண்ணிட்டு இருக்கீங்க?
தம்பி, எதுக்கு இப்போ இது எடுத்துருக்கிற? நீ எதுக்கு எடுக்கிற?
நான் வீடியோ எடுக்கிறதுக்குண்ணா நீங்கள் என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள்.
தம்பி, நான் எடுக்கிறது நீ எதுக்கு இது பண்ற?
இதெல்லாம் என்னண்ணா? இதெல்லாம் என்னதுண்ணா? உங்கள்கிட்ட என்னம்மா கேட்டிருந்தாங்க? யாரும்மா இவர்?
ஓட்டு போட சொன்னாங்கப்பா, தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போடுன்னு.
ஆ, காசை போட்டு ஓடிட்டாரு பாருங்க.
அப்புறம் காசை போட்டு நீங்கள் உங்களை பார்த்தோன்னே அவர் பாட்டுக்கு ஓடிட்டாருப்பா.
சரி சரி, என்னன்னு பார்க்கலாமா?
பாத்தீங்கல்ல, எங்க துண்டக்கானான் துணியக்கானான்னு பின்னங்காலு புடலில் அடிக்க இந்த ஓட்ட ஓடுறாருங்க. யாருன்னு தாங்க கேட்டாரு. அப்புறம் அந்த அக்காட்ட என்னக்கா அப்படின்னா, எப்பா பிஜேபிக்கு ஓட்டு போட சொன்னாருப்பா, நான் அதை பேசிட்டு இருக்கும்போதே நீங்க வந்துட்டீங்க, அதுக்குள்ளே இருக்கிற காசை பூரா போட்டு தெரிச்சு ஓடி போயிட்டாருப்பா அப்படின்னு சொல்றாங்க அந்த அக்கா. இதுதான் அங்க நடக்குது. இப்போ கையும் களவுமா அந்த நோட்டீஸு காசு அம்புடி சிக்கி இருக்கு வீடியோவோட. இப்ப என்ன பண்ணணும்? அண்ணாமலை நேர்மையானவரா இருந்தா, நீதியானவரா இருந்தா, சொன்ன சொல்ல காப்பாத்துறவரா இருந்தா, இல்லட்டினா அறத்தின் வழியாக அரசியலை அணுகுகிற யோகியனா இருந்தா பட்டுன்னு பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அரசியலில் இருந்து நான் விடுதலை ஆகிறேன் அப்படின்னு வெளியே போய் ஆடு மேய்க்கணும். ஆனா இதுதான் அப்படி இல்லையே, எல்லாமே சும்மா வாயில உருட்டு விடுறதானே. உன் வாயி உன் உருட்டு அப்படியே உருட்டு அப்படின்னு கிளப்பி விடுற ஆள் தானே. இதுங்க கிட்ட அந்த அறம் நேர்மையெல்லாம் பார்க்க முடியாது. ஆனா என்ன, நல்லா தமிழ்நாட்டுல இருக்கிற நம்ம தம்பிங்க பூரா வச்சு தம்பினா அந்த தம்பி இல்லைங்க, நம்ம தம்பிங்க, நம்ம தம்பிங்கெல்லாம் வச்சு செஞ்சிருக்காங்க காவி கும்பலை. ஐயையோ, ஜூன் 4ஆம் தேதி அசிங்கப்பட போறோமேன்னு இன்னைக்கே கதை கட்டிட்டு இருக்கு இந்த கும்பல். 1000 கோடி ரூபாய் செலவழித்த திமுக, 5000 கோடி செலவழித்த அதிமுக, இப்படி அடிச்சு விட்டுட்டு இருக்கு. சரி கதறு, தோத்து போறவன் கத்தத்தான் செய்வான், தோத்து போறவன் கதறத்தான் செய்வான். நம்ம இறக்கப்பட்டு அதை கண்டுக்க கூடாது. அதனால லேசா நொட்டாங்களை தட்டிட்டு நம்ம வேலையை பார்ப்போம். அதுலயும் தோத்து போறோம்னு தெரிஞ்ச பிறகு ஊடு கட்டுறது இருக்குல்ல, அதுக்கெல்லாம் வேற லெவல் தில்லு வேணுங்க. இதுவே தேராத பீஸு, இதுக்கே ஓட்டு போடலை, அதுலயும் வந்து உட்காந்துக்கிட்டு ஏய் நாங்கெல்லாம் என்ன தெரியுமா பண்ண போறோம், ஜூன் 4 பாரு, அதுக்கு மேலே தாண்டி உங்களுக்கு இருக்கு அப்படின்னு இருக்காப்புல. என்னையா அப்படின்னு கேட்டா, எந்தெந்த தொழிலதிபர் இந்த திராவிட கட்சிகளுக்கெல்லாம் காசு கொடுத்ததுன்ற பட்டியல் ரெடி ஆயிட்டு இருக்கு. அந்த பட்டியலை கையில எடுத்துட்டு எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு இருக்கு வேட்டு, அத்தனை பேரையும் முடிச்சு கட்டுறோம் அப்படின்னு இங்க உருட்டை. ஏற்கனவே tamilnadu அரசு இது மாதிரி சில்லறைகள் எல்லாம் பார்த்த அரசு இல்லையா? 200 ஆண்டு கால அரசியல் வரலாற்றை அதிகாரத்துக்கு எதிராக களத்துல நின்று அடிச்சு ஜெயிச்ச கூட்டம் இல்லையா? அதனால இவர் உருட்டன்னே வச்சோன்னே சிரிச்சுக்கிட்டே அரசு சொல்லியிருக்கு, ரைட்டு வா வா சிக்கிட்ட வா, உனக்கு எவன் எவன் காசு கொடுத்தான்ற பட்டியல் இந்த இருக்கு, என்னவா உனக்கு யார் யாரெல்லாம் காசு கொடுத்தா, எவன்லாம் உனக்கு உள்ளடி வேலை செஞ்சான், எவன்லாம் திருட்டுத்தனமா உன் கூட கள்ள கூட்டு வச்சுக்கிட்டான், லிஸ்ட் இந்த இருக்கு, வா பாத்துக்கலாம் பேசலாமா அப்படின்னு ஓங்கி அடிக்க, முந்திக்கிட்டு அடிக்க, அடிக்கணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி மொத அடி நம்ம அடியா விழுக கதறுதாங்க ஆட்டுக்குட்டி. பாவங்க அந்த மனுஷன் எத்தனையத்தான் தாங்கும். இந்த பக்கம் தோத்து போய், இந்த பக்கம் அம்பு, இந்த பக்கம் சிக்கி, இந்த பக்கம் சீரழிஞ்சு என்ன தாங்க பண்ணுவோம் அந்த ஆடு. அப்புறம் பத்தாக்குறைக்கு கோயம்புத்தூர் மக்கள் வேற சுக்கா வறுவல் வேணும் அப்படின்னு கேட்குறாங்களாம். பிரியாணியா சுக்கா வறுவலான்னு யோசிச்சுட்டு இருக்கிறதா கேள்வி. எதா இருந்தாலும் நமக்கு பிடிக்கும். ஆடை ரோஸ்ட் பண்றதுல நமக்கு ரொம்ப பிடிக்கும். அதுல நொந்து நூடுல்ஸ் ஆகி தெரியுது நம்ம நேர்ந்து விட்ட ஆடு. இதுக்கு இடையில தான் இன்னொரு பெரிய குண்டை தூக்கி பிஜேபியினுடைய தலையில போட்டிருக்காங்க. இப்பதான் முதல் கட்ட தேர்தலே முடிஞ்சிருக்குங்க. வெறும் 102 இடத்துக்கு முதல் கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு. அதுலயே பெருங்குண்டா தூக்கி தலையில போடுறாங்க. அதுல ஆக்சிஸ் my இந்தியான்ற ஒரு அமைப்பு, இவங்க புள்ளி விவரங்களை எடுத்து கொடுக்கிற அமைப்பு. இந்த அமைப்பு புள்ளி விவரத்தை ரொம்ப துல்லியமா எடுத்து கொடுப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கர்நாடகத்தினுடைய சட்டமன்ற தேர்தலை மிக துல்லியமா கணிச்சு கொடுத்தாங்க. அதே மாதிரி டெல்லி தேர்தலையும் மிக துல்லியமா கணிச்சு கொடுத்தாங்க. அவங்க சொன்ன சீட்டு தான் வந்துச்சு அப்படின்னு பேசப்படுகிற ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தின் செயல் இயக்குனராக இருக்கக்கூடியவர் பிரதீப் குப்தா. அந்த நிறுவனத்தினுடைய செயல் இயக்குனர் பிரதீப் குப்தா என்ன சொல்றாருன்னா, பிஜேபி 400 இடம்னு சொல்றாங்க, அப்புறம் கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து 400 இடம் வந்துருவோம் நாங்கெல்லாம் அப்பவே அப்படின்றாங்க. ஆனா உண்மை அது இல்லை, கள நிலவரமே வேற. பிஜேபி ஏற்கனவே கொஞ்சம் ஓட்டுல ஜெயிச்சிருப்பாங்கல்ல, சில ஆயிரம் ஓட்டுல, அந்த தொகுதியை முதல்ல அவங்க தக்க வச்சுக்கணும். ஏற்கனவே ஜெயிச்ச தொகுதிகளை தக்க வச்சுக்கணும். மூணாவதா புது தொகுதிகளை எப்படி கையாளுவது, எப்படி தக்க வச்சுக்கிறது, எப்படி கொண்டு வருவது கையில வெற்றியா அப்படின்றதுக்கு அவங்க பாடுபடணும். இப்ப என்ன சூழல் இருக்கு அப்படின்னா, ஏற்கனவே 2019 எலெக்ஷனுக்கான சூழலே பிஜேபி கையில் இருந்த சூழல் இன்றைக்கு இல்லை. கூட்டணி கட்சிகள் எல்லாம் தெரிச்சு ஓடிட்டாங்க.
மாநிலங்களினுடைய கள நிலவரமும் மாறி இருக்கு. உங்களுக்கு தெரியுங்க, டெல்லியினுடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால கைது பண்ணியாச்சு. ஸோ டெல்லியில இருக்கிற மக்கள் ஓட்டு கேட்டு போனாலே துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க. அதை கூட நம்ம ஒரு வீடியோவா போட்டோம். அதே மாதிரி வந்து இங்க ஹேமந்த் சோரனை, ஜார்க்கண்ட்ல ஹேமந்த் சோரன் அவர் முதலமைச்சர், பழங்குடிகளினுடைய தலைவர், அவரை தூக்கி உள்ள போட்டு அந்த ஊரு கொதிச்சுக்கிட்டு கிடக்கு. அப்புறம் மகாராஷ்டிரா கட்சிகளை பூரா ரெண்டு ரெண்டா உடைச்சாரு. ரொம்ப நாளா கூட்டணியில இருந்து சிவசேனா இவங்களெல்லாம் ரெண்டு ரெண்டா உடைச்சிட்டாங்க. உடைச்சது மட்டும் இல்லாம அவங்க கூடயே தெரிஞ்ச தேசியவாத காங்கிரஸையும் க்ளோஸ் பண்ணிவிட்டாங்க. இப்ப அங்க அந்த வேலை முடிஞ்சா அப்புறம் இங்கிட்டு வந்தீங்கன்னா பஞ்சாப்ல விவசாயிகளுடைய பயங்கரமான போராட்டம். அப்புறம் வடகிழக்கு மாநிலங்கள்ல இருக்கிற கலவரம். நேத்து கூட ஓட்டு பெட்டியை கைப்பற்ற போய் துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. அங்க இருக்கிற பாதுகாப்பு படை, அதாவது மிலிட்ரி, வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்கு. மக்கள் கத்துறாங்க, கதறாங்க, வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறானுங்க. இது மேலிடத்துல வந்து இன்ஸ்ட்ரக்ஷன், அங்க என்ன வேணாலும் நடக்கும், பூத்தை கைப்பற்றுவோம், நம்ம ஓட்டு போடுவோம், ஆனா மிலிட்ரி வேடிக்கை பார்க்கணும். யாரு? மோடி கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன். அதன்படி அவங்க வேடிக்கை பார்க்கறானுங்க. அங்க துப்பாக்கி சூடு நடந்துட்டு இருக்கு, வெடிகுண்டு வெடிச்சிட்டு இருக்கு. மேற்கு வங்கத்துல வெடிகுண்டு, துப்பாக்கி சூடு, கலவரம். தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் தான் அமைதியா நடந்திருக்கு தேர்தலைன்னு வச்சுக்கோங்களேன். மற்ற இடத்துலலாம் பயங்கர வெடிகுண்டு, அடிதடி அப்படிதான் போயிட்டு இருக்கு. அப்புறம் பஞ்சாப்ல முடிச்சு விட்டாங்க. இப்படி இந்த பக்கம் வந்தீங்கன்னா பீகாரு சுத்தம். அங்க 2-3 நாளா பரப்புரை பிரச்சாரத்துல நிதிஷ்குமாரே அடையாளம் தெரியலையா, நிதிஷ்குமாரவே காணாமா, பிரச்சாரத்துக்கே அவர் போகலையா. அங்க உள்ளடி வேலை என்ன நடந்திருக்குன்னு தெரியல. நிதிஷ்குமார் யாருன்னு கேக்குறீங்களா? அவர் தாங்க கொஞ்ச நாள் இந்தியா கூட்டணியில இருந்துட்டு திடீர்னு அங்க தாவி போனார்ல பீகார்ல, அந்த நிதிஷ்குமார் தான். இப்ப அவரையும் காணோமா. அப்படியே உத்தரப்பிரதேசத்துக்கு போனீங்கன்னா வச்சு அடிச்சாடுறாங்க உத்தரப்பிரதேசத்துல. ஆல்ரெடி இந்த கும்பலுக்கான பெரிய ஓட்டு வங்கியா இருந்த ஜாட்டின மக்கள் எதிராக இருக்காங்க, ராஜபுத்தர்கள் எதிராக இருக்கிறாங்க. அதோட பல்வேறு யூனியன் டெரிட்டரி இவங்க மேல கடுப்புலையும் காண்டிலையும் இருக்கிறாங்க. ஸோ இந்த சூழல்லாம் கையில வச்சுட்டு நீங்க பார்த்தீங்கன்னா 13 மாநிலத்துல ஓட்டும் கிடையாது, நோட்டும் கிடையாது. மகாராஷ்டிரா, பீகார், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், கர்நாடகா, புதுடெல்லி, ராஜஸ்தான், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ஹரியானா, டெல்லி, உத்தரகண்ட், ஹிமாச்சல், இப்படி 13 மாநிலங்கள், சில யூனியன் டெரிட்டரிஸ். இந்த 13 மாநிலங்கள் அதோட சேர்த்திருக்கிற யூனியன் பகுதிகள், இதுல எல்லாம் ஏற்கனவே கையில் வைத்திருந்த சீட்டுகளை எல்லாம் காவிகள் இழக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், வடகிழக்கு மாநிலத்துல 3 மாநிலத்துல போட்டியே ஓடல. அப்ப உங்களுக்கு புரியுதா? மொத்த களவு நிலவரமும் மாறி இருக்கிறது. மோடிக்கு ஆப்பு ரெடியாயிருச்சு. ஏற்கனவே வாங்கி ஜெயிச்ச சீட்டை கூட காப்பாத்துறதுக்கு முடியாம மோடி லூஸ் பண்ணுவாரு. ஆக மொத்தம் 3வது முறைன்ற கனவுல மக்கள் மண் அடிச்சிட்டாங்க, விபூதி அடிச்சிட்டாங்க. வர்ற தேர்தல்ல மண்ணை கவிட்டு இந்த கும்பல் கதற போகுது. இந்தியா கூட்டணி சண்டையை நிறுத்திட்டு வேலையை பாருங்கய்யா, அதைத்தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா எதிரி பலவீனமா இருக்கும்போது நாம ஒத்துமையா பலமா இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். இப்போ ஓங்கட்சி பெருசா, ஏன் கட்சி பெருசா, நான் பெருசா, நீ பெருசான்றதை விட நாடு பெருசா, மக்கள் பெருசா, அவங்க துயரம் பெருசான்னு யோசிக்கணும். குறைஞ்சபட்சம் அந்த கூறுவாரோட செயல்படுங்க. அப்படித்தான் நம்மளால அதை சொல்ல முடியும்.